நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். நிச்சயமாக நீதிமன்றத்தில் நமக்கு சாதகமாக தான் வரும், நியாயத்துக்கு சாதகமா வரும். அதனால அவன் மேல எஃப்ஐஆர் போட வைக்கிறது உறுதிதான். வேதராஜ் நமக்கு பிரச்சனை கிடையாது. இனி ஒரு வேதராஜ் உருவாக கூடாது, இனி ஒருத்தன் இது மாதிரி இது போல வரக்கூடாது அப்படிங்கறதா நம்முடைய நோக்கம். இதுலயும் காவல்துறை ஒருவேளை ஃபெயிலியர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 4ஆம் தேதிக்கு பிறகு இதே இடத்துல தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லாத்தையும் திரட்டி மைக்கோட ஸ்டேஜ் போட்டு நடத்துவோம். சரிங்களா? அதனால அமைதி. புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறைக்கு தெரியும், 2015ல அமைச்சர் சிட்டிங் அமைச்சர் விஜயபாஸ்கரை எதிர்த்து 10,000க்கும் மேற்பட்டவர் புதுக்கோட்டை டவுன்ல கூடினான். 2019ல இதே புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில பற்றி எரிந்த தீ தமிழ்நாடு முழுக்க பொசுக்குச்சு. அது மாதிரி இன்னொரு பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராம இருக்கணும்னா ஆஃப்டர் ஒரு தலையாரி, அந்த தலையாரி மேல வழக்க போட்டு விட்டீங்கன்னா நாங்க எதுவும் பண்ண மாட்டோம். இல்ல தலையாரியை காப்பாத்துவோம்னு சொன்னீங்கன்னா எங்க தலையே போனாலும் பரவாயில்ல, எங்க சமுதாயத்தை நாங்க காப்பாத்துவோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், KK தம்பிகளின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வீர முத்தரையர் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.